நெக்ஸ்ட்டு ஃபைவ் டு டென் இயர்ஸில் energy focus company Nifty energy இண்டெக்ஸை பார்த்தோன்னா நமக்கு ஒரு பத்து கம்பெனி கொடுக்குறாங்க. அதை தாண்டி ரிலேட்டட் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குன்றதை பார்த்து என்டர் ஆகலாம். அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்றதையும் ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால ரிலையன்ஸையும் நம்ம இதில் வச்சுக்கலாம். பட்ஜெட் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்கிறதுலாம் ரயில்வே ஸ்டாக்ஸு, இன்ஃப்ரா ரிலேட்டடு, அந்த கவர்மெண்ட் வந்து எந்த ஃபோக்கஸ் போக போகிறாங்களோ அந்த இது. ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட்டு, ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்ற ஐடியா வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி தீம்ஸை இவங்க இதெல்லாம் இந்த ஃபேக்டர்ஸ்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம்.
இப்போ அந்த அஞ்சு லட்சத்தையும் லம்சமாக நம்ம ஒரே ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இயர்லி ரிவ்யூ பண்ணிவிட்டு அதை கண்டினியூ பண்ணிகிட்டே போனீங்கன்னா வெல்த்து கிரியேட் பண்ணுது, ஒரு சொத்து சேர்க்குற மாதிரி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பார்க்கலாம்.
இப்போ மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும்போது ஏமாறுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
பட் டுவெண்ட்டி நைன்டீனில் பணம் போட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் போட்டு ஒன் இயரில் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா two hundred percent thousand percent ரிட்டர்ன்ஸ்லாம் கூட நிறைய பேர் கிடச்சிருக்கும். டென் இயர்ஸாக, டுவெல் இயர்ஸாக, ஃபிஃப்டீன் இயர்ஸாக எப்படி இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஸ்டாக்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. ரிலையன்ஸும் இப்போ ஜியோ வந்து ரேட் கட் சொன்ன ரேட் இன்க்ரீஸ்னு சொன்னோன்னே ஷார்ட் ப்ராஃபிட் மாதிரி இன்க்ரீஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு. நேர்களே இது வந்து buy and sell recommendation videos கிடையாது. நாங்கள் சொன்னது எல்லாமே வந்து நீங்கள் ஃபர்தர் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்களாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் வேணும்னா ஒரு ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ ரிசர்ச் அனலிஸ்ட் கிட்டேயோ போய் அவங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் கிடையாது.
அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்மெண்ட்டில் வந்து ஹுட்கோவும் பற்றியும் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. Housing and Urban Development Corporation, அது வந்து இன்றைக்கி ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையில் இதுக்கான ஃபியூச்சர் எப்படி இருக்கும் சார்? இப்போ ஏன்னா இது வந்து ஒரு பப்ளிக் செக்டர் கம்பெனியாக இருக்கிறதுனால இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல டிசிஷனாக இருக்குமா?
வேல்யூவேஷன் பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் வந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அதிகப்படியாக தான் இருக்குது. நீங்கள் இப்போ என்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னா வெயிட் பண்ணி பண்ணுறது தான் ஒரு சிறந்த இதுவாக இருக்கும். ஏன்னா சாய்ஸாக இருக்கும். ஏன்னா இப்போ என்டர் ஆகிட்டு மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போது மார்க்கெட் கரெக்ஷன் ஆகிடுச்சு, இப்போ நான் வந்து என்ட்ரான ஸ்டாக் தப்பான ஸ்டாக்கான்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரவே மாட்டாங்க. ஸோ நம்ம வேல்யூவேஷன் எந்த கம்பெனியாக இருந்தாலும் எந்த டைமில் என்டர் ஆகிறதா இருந்தாலும் அந்த நூறுரூபா ஸ்டாக்னால் நூறுரூபா வேல்யூவேஷனில் இருக்கா, இல்லை எண்பது ரூபாயில் இருந்தால் ரொம்ப சூப்பர், கம்மியாக இருந்ததுன்னா வாங்குறது நல்லது. ஆனால் நம்ம வந்து நூறுரூபா க நூறுரூபா இருக்கிறது வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இரநூறுபா போயிடுச்சுன்னா ஆல்ரெடி வேல்யூவேஷன் ஜாஸ்தி. ஒரு நூறுரூபா கம்பெனி இரநூறுபா கொடுத்து வாங்க போகிறோம், அது யார்கிட்ட விற்க போகிறோன்ற டவுட் இருக்கும். ஸோ அதனால் இதுக்கப்புறம் ஏறுமா அப்படின்றது, ஏறுமானா ஷார்ட் டைமில் நான் சொல்கிறேன், லாங் டேர்மில் அந்த ப்ராஜெக்ட்ஸ் ரியலைசேஷன் பப்ளிக் செக்டர் யூனிட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஒரு கம்பெனி அனலைஸ் பண்ணணும், ரிலையன்ஸ் மாதிரியான கம்பெனியாக இருக்கட்டும், டிசிஎஸ் மாதிரி கம்பெனியாக இருக்கட்டும், அவங்க இது வரைக்கும் எப்படி ப்ராஜெக்ட்ஸ் வந்துச்சு, அவங்க எப்படி ப்ராஃபிட் கெயின் பண்ணாங்க, அதை வச்சு தான் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். லாஸ்ட் டென் இயர்ஸோ டுவெண்ட்டி இயர்ஸோ. பப்ளிக் செக்டர் யூனிட்ஸை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் சொல்கிறது ஒன்று, அந்த பணம் உள்ளே வந்து அவங்க ப்ராஃபிட் ரியலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸாக காமிச்சாதான் நம்ம அதை நம்ப முடியும். இது வரைக்கும் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க பண்ணிவிடுவாங்க, பப்ளிக் செக்டர்லாம் பெருசாகிடும் அப்படின்னு சொன்னதை வச்சு ரேலி ஆயிடுச்சு.
இப்போ மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும்போது ஏமாறுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா?
எக்ஸ்பெக்டேஷனை தாண்டி ஸ்டாக் வேல்யூஸ்லாம் போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து புதுசாக சார் அது வந்துருச்சு. இப்போ ஒருத்தர் டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸில் என்டர் ஆகலாமான்னு கேட்டார். டிஃபென்ஸ் தீம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸில் ஆல்ரெடி வந்து இரநூறு பர்சன்ட் முந்நூறு பர்சன்ட் அந்த கம்பெனியில் என்டர் ஆகிறீங்க அப்படின்னா வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஒன் இயர்க்குள்ளே கரெக்ஷன்ஸ் வந்ததுன்னா அதை வந்து நீங்கள் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா போங்க. இல்லை
உங்கள்கிட்ட கேட்டவர் வந்து எப்போ என்ட்ரு ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
டிஃபென்ஸ் தீம் இந்த அளவுக்கு போகுமான்னு தெரிஞ்சு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட நிறைய ஸ்டாக்ஸ் தான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டா என்ட்ரி என்ட்ரி ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட் இயர் தான் டிஃபென்ஸ் தீம் ஹெச்டிஎஃப்சி கொண்டு வந்தாங்க. அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல என்எஃப்ஓவில் இவ்வளோ வேல்யூவேஷன், அவ்வளோ காசு உள்ளே வரும், இன்ஃப்ளோ வரும். அது வந்து அதுக்கப்புறம் மக்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஸ்டாக் ப்ரைஸ்லாம் ஏறிடுச்சு. ஏன்னா நமக்கு ஏன் ஏறிச்சுன்னா எல்லாமே மேக்ஸிமம் கவர்மெண்ட் கம்பெனிஸு இல்லை ரிலேட்டட் கம்பெனிஸு. அப்போ கவர்மெண்ட் கம்பெனிஸ் ஆர்டர்ஸ் வருது, எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம், இந்த நம்பர்ஸ்லாம் சொல்ல சொல்ல அந்த ஓ இது வந்துருச்சு. ஆனால் ரியலைஸ் ஆச்சா, நம்பராக ரெவென்யூவாக ரியலைஸ் ஆச்சா, ப்ராஃபிட்டாக ரியலைஸ் ஆச்சான்னா அதில் கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ இது வந்து அதை தாண்டி இப்போ இதெல்லாம் வருதுன்றதை வச்சு ஏறிடும். இப்போ சச்சின் அடிப்பாருன்னு எக்ஸ்பெக்டேஷன், சச்சின் அடிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? அவுட் ஆகிட்டாருன்னா நம்ம டிவி ஆஃப் பண்ண டைம்லாம் இருக்குது. இப்போ கோலி அவுட் ஆகாட்டி அவுட் ஆனாலும் பின்னாடி வரவங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இப்போ நம்புகிறோம். ஆனால் அந்த நைன்ட்டீஸில் டூ தௌசண்ட்லாம் சச்சின் அவுட் ஆகிட்டாருன்னா டிவி ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோதான் மேட்ச் முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து சச்சின் அடிப்பாருன்ற எக்ஸ்பெக்டேஷன் தாண்டி அவங்க வந்து ப்ரைஸ் ஏற்றி விட்டுட்டாங்க நல்லா பயங்கரமாக. அந்த வேல்யூவேஷன் அந்த பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் கரெக்டானு பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பார்த்தா கிடையாது. ஸோ ஒன்ஸ் அதை ரியலைஸ் ஆன பிறகு என்டர் ஆகணும். டிஃபென்ஸ் கம்பெனிஸ், பிஎஸ்யூ கம்பெனிஸ் எல்லாமே கவர்மெண்ட் இவ்வளோ பண்ண போகிறாங்க அவ்வளோ பண்ண போகிறாங்கன்னு சொல்லி சொல்லி ஏறிடுச்சு. ஸோ நிறைய வேல்யூவேஷன்ஸ் அண்ட் மார்க்கெட்டும் எயிட்டி தௌசண்ட்
இனிமேல் பண்ணால் தான் அது வந்து கண்டினியூ ஆகும்.
ஆமாம், இப்போ இது வந்து நீங்கள் ஒரு த்ரீ இயர்ஸ் டைம் ஃப்ரேமில் வரீங்க, ஃபைவ் இயர்ஸ் டைம் ஃப்ரேமில் வரீங்க அப்படின்னா குறைய குறைய என்ட்ரு ஆகிறதுக்கான தைரியம் உங்களுக்கு இருக்கா? அது ஒன்று. இப்போது நான் வாங்கிட்டேன் ஸ்டாக்கு, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷன் ஆச்சுன்னா ஓகே அந்த கம்பெனி இன்னமும் நல்லா இருக்குன்ற நம்பிக்கை இருந்து நான் இன்னும் கொஞ்சம் பணம் போட ரெடியாக இருக்கேன், இன்னும் குறைஞ்சாலும் போட ரெடியாக இருக்கேன்ற தைரியம் இருந்தால் உள்ளே வரலாம். ஏன்னா நம்ம பாஸ்ட்டில் பார்த்து தான் ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். Tata Steel two thousand eight லெவலில் டுவ டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தான் பீட் பஞ்ச். பன்னெண்டு வருஷமாக எவனாவது போட்டிருந்தான்னா zero percent returns. But twenty நைன்டீனில் பணம் போட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் போட்டு ஒன் இயரில் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா two hundred percent thousand percent ரிட்டர்ன்ஸ்லாம் கூட நிறைய பேர் கிடச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது. டென் இயர்ஸாக டுவெல் இயர்ஸாக ஃபிஃப்டீன் இயர்ஸாக எப்படி இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஸ்டாக்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் அந்த ஆர்டர் சொல்லிட்டாங்க, பட் உண்மையிலே உள்ளே வந்துருச்சா, பணம் வர ஆரம்பிச்சிருச்சா? ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட்னா அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு கோடி வந்துருச்சா?
வேலை நடக்குதான்னு பார்க்கணும்.
ஆ அது நம்பர் வந்து இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பணம் போட்டுட்டீங்க, ஃபாலோ பண்ணாதான் ஸ்டாக்கில் வந்து ரியலைஸ் பண்ணி ஓகே நான் நல்ல கம்பெனியில் போட்டிருக்கேன்னு தெரியும். யாரோ சொன்னாங்க, வீடியோ பார்த்தேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் சொன்ன கம்பெனியில் போட்டுட்டேன். அதெல்லாம் போடவே போடாதீங்க. நீங்கள் நான் சொல்கிற வே நம்ம சொல் டிஸ்கஷனை அனலைஸ் பண்ணி அவங்க எல்லா வெப்சைட்டும் டிஃபென்ஸ் கம்பெனிஸாக இருக்கட்டும், ஒரு எஃப்எம்சிஜியாக இருக்கட்டும், வெப்சைட்டில் வந்து இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷன் இருக்கும். அதில் போன வருஷம் நாங்கள் இதை சொன்னோம், இதை பண்ணிட்டோன்றதுக்கு ரியலைசேஷன் அவங்க சொல்லுவாங்க. ஏன் மாறிச்சுன்றதுக்கும் டேட்டா கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு வருஷமாக டே ஒன்றுமே பர்ஃபார்ம் பண்ணலன்னா அதுக்கும் டேட்டா இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பிக்சர் கிடைக்கும். அதுக்கப்புறம் என்டர் ஆகும்.
கன்சம்ஷன் செக்மெண்ட்டில் வந்து எந்தெந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம வாங்கக்கூடிய நிலையில் இருக்குது?
இப்போ இப்போ நம்ம ஒரு பெஸ்ட்டு நல்ல ஐடியான்னு பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்குது ஸ்டாக் மார்க்கெட். லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக ஒன் இயராக கூட சொல்லலாம், த்ரீ இயர்ஸாக கூட சொல்லலாம். மார்க்கெட் எப்போ ஒரு பெரிய கரெக்ஷன் வரும்போது ஒரு செக்டார்ஸ் வந்து பயங்கர அது மட்டும் பாசிட்டிவாக க்ரீனில் இருக்கும். ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷன் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபால். அது ஒரு செக்டாரை ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் அவுட்டாக இருந்ததுன்னா F M C G and related consumption sectors தான். அப்போ வந்து வேல்யூவேஷன் வைஸ் எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்லாம் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்குது. நெஸ்லே பார்த்தீங்கன்னா price wise two thousand six hundred plus இருக்குது. பட் பிஇ ஃபேக்டர் வந்து அவங்களோட medium last five years ten இயர்ஸை விட பயங்கர டவுன். இபிஎஸ் வந்து பயங்கர நல்ல க்ரோத்து காமிச்சிருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அந்த கம்பெனிஸில் இப்போ தாராளமாக அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ நீங்கள் price earning ratio last five years ten years F M C G, அப்புறம் ஏஷியன் பெயிண்ட்ஸ் மாதிரியான கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா
I think of the ரெக்கார்டாக பேசும்போது நீங்கள் ஏஷியன் பெயிண்ட் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஷேர் ப்ரைஸு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு.
ரொம்ப நாளாக அந்த லெவலில் கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ மார்க்கெட்டில் புது கம்பெனிஸ் நிறைய வந்திருக்கு. ஜேஎஸ்டபிள்யூ, அப்புறமா இப்போ பிர்லா ஓப்பஸ் வந்திருக்கு. இதனால் ஒரு காம்படிஷன் க்ரியேட் ஆகுது. பட் ஆனால் இவங்களோட ட்ராக் ரெக்கார்டு, இவங்க மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பேன்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் அதிகப்படியாக அவங்களுக்கு ஈக்குவலாக அதை விட ஜாஸ்தியாகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று இவங்க touch points, direct retail touch பாயிண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க ஒரு வெறும் வால்க்கானது மட்டும் இல்லாமல் ரிலேட்டடாக டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸும் உள்ளே போயிட்டுருக்காங்க. அப்படின்னும் போது இவங்களோட இவங்களோட க்ரோத்தும் நம்ம அனலைஸ் பண்ணோன்னா அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா இன்னமும் இவங்களது ஜாஸ்தியாக தான் இருக்குது, பயங்கர குறைச்ச குறையில. அப்படின்னும் போது ஏஷியன் பெயிண்ட்ஸ் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான நல்ல பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ நான் எப்படி இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி சொன்னோம், ஏஷியன் பெயிண்ட்ஸும் பிஇ வந்து இப்போ ஒரு ஃபிஃப்டீஸில் இருக்குது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ்ல. அவங்க ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட்டிக்கு மேலே இருந்தாங்க. ஸோ இதுவும் கன்சால்டேஷன் லெவலில் இருக்குது. ஒன்ஸ் மார்க்கெட் பாசிட்டிவாக அந்த ஹவுசிங் செக்மெண்ட்டுக்கெலாம் இப்போது, அண்ட் அகெயின் நீங்கள் ஹட்கோலாம் சொல்லும் போது ஹவுசிங் செக்மெண்ட்டுக்கான ஃபினான்ஸ் ரிலேட்டட் கம்பெனி அது. இப்போ ஹவுசிங் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூக்குள்ளே எல்லாருக்கும் ஹவுசிங்னு சொன்னாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட் எக்ஸ்டென்ஷன் ஏதாவது பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஃபேக்டர்ஸ் கொடுக்குறாங்கன்னும் போது கண்டிப்பாக அர்பன் ஹவுசிங் இன்க்ரீஸ் ஆகும். அப்போது ஏஷியன் பெயிண்ட்ஸ்க்கான க்ரோத்தும் அதிகமாகும்னு எதிர்பார்க்கலாம்.
இப்போ எனர்ஜி செக்மெண்ட்டில் என்னென்ன கம்பெனிஸ் நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட்டில் போடலாம்?
இப்போ இவி ரிலேட்டடான கம்பெனிஸ் ஸ்பெசிஃபிக்காக இப்போ ஐசிஐசிஐ வந்து இவி தீம்லேயே வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வந்து பெட்ரோகெமிக்கல் இருந்து ஹைட்ரோ கார்பன் எல்லாமே, அதானி க்ரீன் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம், because அது நிறைய இஷ்யூஸ் வந்ததுனால சொல்கிறேன். அண்ட் ஈவின்னு பேசும்போது டாடா மோட்டார்ஸ் இல்லாமல் இருக்காது. அண்ட் ரிலேட்டடாக அமரராஜா பேட்டரிஸாக இருக்கட்டும், எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ், இவங்கெல்லாம் வந்து இவி கார்ஸ் பைக்ஸை தாண்டி ரிலேட்டட் ப பேட்ரி செக்மெண்ட்டில் அண்ட் சோலார் ரிலேட்டட் கம்பெனிஸ் இது எல்லாமே வந்து ஆல்ரெடி ரன் அப் ஆயிடுச்சு. இவி டாடா மோட்டார்ஸ்லாம் பேசணும்னா ஆல்ரெடி இப்போ பயங்கர ரன் அப் ஆயிடுச்சு. ஸோ இந்த கம்பெனிஸ்லாம் ரிலையன்ஸும் இப்போ ஜியோ வந்து ரேட் கட் சொன்ன ரேட் இன்க்ரீஸ்னு சொன்னோன்னே ஒரு ஷார்ட் ப்ராஃபிட் மாதிரி இன்க்ரீஸ் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஃபைவ் டு டென் இயர்ஸில் energy focus company Nifty energy இண்டெக்ஸை பார்த்தோன்னா நமக்கு ஒரு பத்து கம்பெனி கொடுக்குறாங்க. அதை தாண்டி ரிலேட்டட் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குன்றதை பார்த்து என்ட்ரு ஆகலாம். ரிலையன்ஸ் ஆஸ் சச்சும் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ்னால் பெட்ரோகெமிக்கல் தாண்டி ரிலையன்ஸ் ஜியோ இருக்குது, அதுவுமே தனி கம்பெனியாக கொஞ்ச நாளில் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் ரீட்டைல் அவங்களுமே வந்து டிமார்ட்டுக்கு ஈக்குவலாக பெரிய லெவலில் இந்தியா ஃபுல்லாக எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ரிலையன்ஸ் ரீட்டைல் ட்ரெண்ட்ஸு இது எல்லாமே. ஸோ இதுவும் தனியாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஷேர் வந்து மூணு ஷேராக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இப்போவே ரிலையன்ஸ் அக்யூமுலேட் பண்ணலாம். அண்ட் ஃப்யூச்சருக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பயங்கரமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தனி தனி டீம்ஸ் எல்லாமே. ஸோ ரிலையன்ஸ் வந்து வெறும் எனர்ஜி ஃபோக்கஸ் மட்டும் இல்லாமல் அதிலே வந்து பெட்ரோகெமிக்கலையும் வந்து கெமிக்கல் செக்மெண்ட் இப்போ மோர் ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா ப்ராஃபிட்டபிலிட்டி ஜாஸ்தின்றதுனால. And hydro carbon green energy இதுக்கும் வந்து ஸ்பெ ஸ்பெஷல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து லாஸ்ட்டு முகேஷ் அம்பானி சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்றதையும் ஃபோக்கஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால ரிலையன்ஸையும் நம்ம இதில் வச்சுக்கலாம்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேட்டிவ் பர்பஸஸ்க்கான வீடியோ. இப்போ அந்த அஞ்சு லட்சத்தையும் லம்சமாக நம்ம ஒரே ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்.
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக தான் பண்ணலாம். Because மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று கான்சன்ட்ரேட்டட் இன்வெஸ்டிங். எனக்கு இந்த கம்பெனிஸை பற்றி நல்லா தெரியும், நான் ஃபுல் அனலைஸ் பண்ணிட்டேன், அண்டர் வேல்யூட் இப்போ என்ட்ரு ஆகிறேன் அப்படின்னு என்ட்ரு ஆகி நிறைய பேர் வந்து யூஎஸில் பார்த்தீங்கன்னா அமேசான், ஆப்பிள், கூகுள் இந்த மாதிரி கம்பெனிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோடிக்கணக்கில் பில்லியன்ஸில் ப்ராஃபிட் பார்த்தவங்களும் இருக்காங்க. வெறும் ரெண்டு மூணு கம்பெனி, நான் சொன்ன ரெண்டு மூணு கம்பெனியில் மட்டுமே ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் டென் இயர்ஸில் பெரிய ப்ராஃபிட், நான் சொன்னது டூ தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸும் இருக்காங்க. சில பேர் வந்து ஒரு முப்பது நாற்பது கம்பெனி ஃபுல் அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணவங்களும் இருக்காங்க. நீங்கள் எந்த தீம் எடுத்தாலும், ரெண்டுத்தில் எது எடுத்தாலும், இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன் அனலைஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக போடாமல் ஒரு twenty five percent to thirty percent investment பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் ரன் அப் ஆயிருக்கு. இப்போ என்ட்ரு ஆனாலும், இப்போது எஃப்எம்சிஜி நான் அண்டர் வேல்யூட்னு சொன்ன நெஸ்லே மாதிரியான கம்பெனி, ஏஷியன் பெயிண்ட்ஸ் மாதிரியான கம்பெனியில் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் கரெக்ஷன் ஆச்சுன்னா இது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் பெரிய கரெக்ஷன் வருது, அந்த எலெக்ஷன் டைமில் பார்க்கும்போது இன்னுமே கரெக்ஷன் ஆச்சு. இப்போ பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து இன்னும் under valued, Kotak Mahindra, H D F C bank மாதிரியான கம்பெனிஸ். ஸோ அதில் வந்து என்ட்ரு ஆக என்ட்ரு ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு ஒன்ஸ் வந்து ஒரு பெரிய ஃபால் வரும்போது அப்போது வந்து ஃபுல்லாக பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. நீங்கள் ஃபைவ் லேக் போட்டு இன்னொரு six months to one year இன்னும் கொஞ்சம் பணம் போடுவேன் அப்படின்னா தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டு வெயிட் பண்ணி என்டர் ஆகலாம். ஸ்டாகர்டாக once and two three months மார்க்கெட்டை வாட்ச் பண்ணி பண்ணுறது நல்லது.
பட்ஜெட்டை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடை வச்சுக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா.
இந்த ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் பண்ணுறவங்க, இப்போ ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் பேசணும். அந்த ரயில்வே ஸ்டாக்ஸ்னால் யூஸ்வலாக பிப்ரவரி எண்டு பட்ஜெட் வருதுன்னா பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேருந்து அந்த பிப்ரவரி எண்டு மார்ச் வரைக்கும் ஸ்டாக்ஸ் ரேலி ஆகும். அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன், ப்ராஃபிட் புக்கிங் அப்படியே குறைஞ்சிட்டே வரும். அதுக்கப்புறம் ட்ரிகர் பெருசாக இருக்காது. எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட் இருக்கணும். ஒன்று ஏர்னிங்ஸ் க்ரோத் இருந்ததுன்னா மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, இன்சூரன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. பல்க் இன்வெஸ்டர்ஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ட்ரிகர் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரியான கம்பெனிஸ் வந்து ஃபோக்கஸே வந்து மெயினாக பட்ஜெட் தான் பெரிய ட்ரிகர். பட்ஜெட் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்கிறதுலாம் ரயில்வே ஸ்டாக்ஸு, இன்ஃப்ரா ரிலேட்டடு, அந்த கவர்மெண்ட் வந்து எந்த ஃபோக்கஸ் போக போகிறாங்களோ அந்த இது. ஸோ நீங்கள் ஷார்ட் டேர்மில் ஒரு ப்ராஃபிட்டு, ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்ற ஐடியா வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி தீம்ஸை இவங்க இதெல்லாம் இந்த ஃபேக்டர்ஸ்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். பட் ஆஸ் சச் எனக்கு இந்த கம்பெனி மேலே next five to ten years ஒரு விசிபிலிட்டி இருக்குது, இப்போ அண்டர் வேல்யூ நான் என்டர் ஆகிறேன், இல்லைனா டூ த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் நான் ரொட்டேஷனில் நான் ப்ராஃபிட் புக் பண்ணி, ஏன்னா பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்டுன்னு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு கேட்டகரி ஸ்கீம்ஸ் கேட்டகரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்போ இது ப்ராஃபிட் வருது, அதுக்கப்புறம் அடுத்த செக்டார் வரும், அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்டு செக்டார் வரும். இப்போ ஐடி லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக இல்லை. இப்போ டிசிஎஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான இது கொடுத்துருக்காங்க எக்ஸ்பெக்டேஷன் வைஸ். ஸோ இது வந்து இன்னும் ஃபுல் ஃபுல்லாக அவங்க ஐடி வரல வரல பட் ஸ்டில் ஒரு க்ரீன் ஷூட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக இருந்ததுன்னா ஐடி செக்டர் அசட்ஸ் வந்து ஒரு க்ரோ ஆக ஆரம்பிக்கும். அப்போ அந்த மாதிரி I T sector two three years கழிச்சு க்ரோ வருது. டெக்ஸ்டைல் அசட்ஸ் அந்த மாதிரி வரதுக்கான கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது டெக்ஸ்டைல் கம்பெனிஸும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஒரு சைக்கிளில் தான் வரும். நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இல்லைனா எனக்கு வெல்த்து கிரியேட் பண்ணணும் ஸ்டாக்கில் அப்படின்னீங்கன்னா இந்த பட்ஜெட்ன்றது ஒரு ஷார்ட் டேர்ம் சைக்கிள் தான். ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிவிட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி மா மான்சூன் ரிலேட்டடு நியூஸ் வந்துச்சுன்னா எஃப்எம்சிஜி ரிலேட்டட் கம்பெனிஸ், ஆட்டோமொபைல், ஏன்னா மான்சூன் நல்லா இருந்ததுன்னா ரூரல் இந்தியா நல்லாயிருக்கும், ஏன்னா விவசாயம் நல்லாயிருக்கும், ரூரல் இந்தியா நல்லாயிருக்கும். அப்போ ஃபர்டிலைசர் கம்பெனிஸ், அப்புறம் F M C G companies, automobile companies. ஏன்னா இது எல்லாமே ரிலேட்டட். ஒன்று நல்லா இருந்தால் விவசாயம் நல்லாயிருக்கும், பணம் வரும், அப்புறம் கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும், எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், பைக்ஸு கார் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. சப்போஸ் மான்சூன் வீக்னா இந்த ஸ்டாக்ஸ்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இன்ஃபர்மேஷன் நிறைய அனலைஸ் பண்ண அனலைஸ் பண்ண ஷார்ட் டேர்மில் ப பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. இது ஃபுல் டைமாக பண்ணிங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்து ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட். அப்படி இல்லைன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டர் ஒரே ஸ்டாக்கை ரெகுலராக ஸ்டாக் எஸ்ஐபி இயர்லி ரிவ்யூ பண்ணிவிட்டு அதை கண்டினியூ பண்ணிகிட்டே போனீங்கன்னா வெல்த்து கிரியேட் பண்ண ஒரு சொத்து சேர்க்குற மாதிரி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பார்க்கலாம்.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.